Hi everybody, பாஷா டிஆர்பியில் மீண்டும் சாதனை. உச்ச நடிகரின் சம்பளம் வெறும் 40 கோடி தான். தில்ராஜ் அதிரடி. தற்கூரி நடிகருக்கு வந்த சோதனையா இது? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. உச்சத்துல இருந்தேன், உச்சத்தை விட்டு வந்தேன், உச்சத்தை தொட்டுட்டேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற அந்த நாதாரி நடிகருக்கு நான் சொல்றேன், உச்சனா என்னன்னா இதாண்டா உச்சம். இந்த பாரு, இப்போ 30 வருஷத்தை கடந்த ஒரு படம் இன்னைக்கு 10.23 டிஆர்பி, கிட்டத்தட்ட 8.2 மில்லியன் இம்ப்ரெஷனை பெற்று முதல் இடத்தை பிடிச்சிருக்கு, சாதனை படைச்சிருக்கு பாஷா. இதுதாங்க உச்சம், உண்மையான உச்சம். இது வந்து அந்த நாதாரி நடிகரை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, அதை விடுங்க. ஆனா கமலஹாசனுடைய விக்ரம் படம் நல்லா ஓடிச்சு, அவ்வளோ வசூல் அப்படி இப்படின்னு. அவங்க என்ன டிஆர்பி 6 பாயிண்ட் சம்திங் தான். ஆனா 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்த பாஷா படம் இன்னைக்கும் 10 மில்லியனுக்கு மேல அடிச்சு தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். உங்களுக்கு பாஷா படத்தை பத்தி பேசணும் அப்படின்னாக்கா இப்ப டிஆர்பில ஒரு லாஸ்ட் ஒரு 5, அதாவது இந்த பாஷா படம் எத்தனை முறை போட்டாச்சு சன் டிவில. அது மட்டும் இல்லைங்க, பாஷா படத்துடைய ரெக்கார்டு பேசணும்னா ஒரு நாள் போதாதுங்க. அதாவது ஒரு வருஷம் ஃபுல்லா கலெக்ஷன் கொடுத்துச்சுங்க. அது மட்டும் இல்ல, திரையரங்க உரிமையாளர்களுக்கு 20 வருஷம் கண்டினியூவா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது படங்கள் அவங்களுக்கு புதிய படங்கள் கை கொடுக்காத போது பாஷா படத்தை போட்டு கலெக்ஷன் அள்ளுவாங்களாம். இதை நான் சொல்லுங்க, திருப்பூர் சுப்பிரமணியன் இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ பாஷா படம் டிஆர்பிலே பாத்துக்கலாங்க. லாஸ்டா ஒரு 5 முறை பார்க்கலாம். முதல் முறை பார்த்தீங்கன்னாக்கா 10.87 டிஆர்பி பெற்றிருக்கு. இது 8.8 மில்லியன் இம்ப்ரெஷன். அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை போட்டப்போ 11.57 டிஆர்பி, 9.4 மில்லியன் இம்ப்ரெஷனை பெற்றிருக்கு. மூன்றாவது முறையா பார்த்தீங்கன்னாக்கா 10.84 டிஆர்பி, 8.7 மில்லியன் இம்ப்ரெஷன். நான்காவது முறையா பார்த்தீங்கன்னாக்கா 9.65 டிஆர்பி, 7.7 மில்லியன் இம்ப்ரெஷன். இப்போ அஞ்சாவது முறையா 10.23 டிஆர்பி, 8.2 இம்ப்ரெஷன். ஆக மொத்தம் டிஆர்பில ஆவரேஜா 10ங்க அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காரு. புதிய படங்களுக்கு கூட இப்படி ஒரு வரவேற்பு இருக்காது. தலைவருடைய பாஷா படம் இன்னைக்கும் சன் டிவில போட்டா குடும்பத்தோட உட்காந்து ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இதுக்கு பேரு தான் உச்சம். அதாவது இப்ப தில்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், இந்த தற்கொலை நடிகருக்கு வடை சுடுறதுல நிறைய அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு. இது உண்மை எப்ப வெளியே வரும்னா இன்கம் டேக்ஸ் கட்டக்குள்ளதான் உண்மை வெளியே வரும். ஏன்னா இவங்க ஆளை வச்சு கோல்டு காயின் வச்சு இவங்களே கூவ விடுறது, இந்த மாதிரி நிறைய இந்த தற்கொலை நடிகர் செஞ்சிட்டு இருந்தாரு. இது உலகத்துக்கே தெரிய வந்துச்சு, காரி துப்புனாங்க. இப்போ என்னடான்னா தயாரிப்பாளர் உண்மையை உளறிட்டார். உண்மையை உளறிட்டார்ல, சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. இத பாருங்க, வாரிசு படத்துக்கு மொத்த வசூல் 120 கோடி தாங்க. இங்க இது பாருங்க, இத குறிப்பிட்டிருக்காங்க. அந்த தற்கொலை நடிகருக்கு சம்பளமே 40 கோடி தான் கொடுத்திருக்கிறதா அவர் இன்கம் டேக்ஸ்ல விவரம் வந்திருக்கு. இதெல்லாம் ஏமாத்த முடியாது, நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? உண்மை இன்கம் டேக்ஸ் கட்டக்குள்ள இல்ல, அவன் எப்படி ஆப்படிப்பான்னு உங்களுக்கு தெரியும், அதை வச்சு செஞ்சிருவாங்க. அதனால கூவுற வரைக்கும் கூவட்டும், உண்மை ஒரு நாள் வெளியே வரும், அவ்வளவுதாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இவங்க முந்தணுன்னு எவ்வளோலாம் வடை சுட்டாங்க. ஆனா அந்த வடையெல்லாம் வேவாத வடையா போயிடுச்சு, அதாவது ஊசடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உண்மை வெளியே வந்திருக்கு. இதுதாங்க அவர் பெற்ற அந்த உச்சம். ஓகேங்களா? இதுக்கு சொம்பு தூக்குறதுக்கு எத்தனை பேரு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த தலைவருடைய ஜெயிலர் 2 அதனுடைய அந்த ப்ரொமோ வெளியாச்சு. அந்த கை டூப்பு காலு டூப்புன்னு சொன்னாரு அந்த குரங்குங்க. அந்த குரங்குங்க என்னமா சொம்படிக்க தெரியுங்களா? இன்னைக்கு கூட சொல்லுதுங்க, ஆமா விஜய் தான் வந்து தலைவரோட அதிகமா சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு. எதுக்குடா உங்களுக்கு வந்த பொழப்பு, தேவையில்லாத இப்ப வச்சு செஞ்சுட்டானா மூஞ்சி எங்க வச்சுக்கிங்க? உங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரிலாம் மரணடி கொடுத்தாதான் திருந்துவீங்களாடா? கலாநிதி மாறன் வச்சு செஞ்சாரு உங்களை. இப்போ இவரு வச்சு தில்ராஜ் வச்சு செய்யறாரு. உண்மை வெளியே வந்துதான்டா ஆகும். நீங்க என்னதான் சொம்பு தூக்குனாலும் பருப்பு வேகாது. ஓகேங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் என்னைக்கும் மாசு, அவர் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். நீங்க சொல்றதை நீங்க சொல்லிட்டு போக வேண்டியதான், ஆனா மக்கள் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. இந்த தற்கொலை நடிகர் அரசியலுக்கு வந்தா கமலஹாசனோட பெரிய கோமாளி ஆவாருன்னு நம்ம சொன்னோம்ல, இன்னைக்கு அது நடந்துருச்சுங்க. அதாவது இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த 4 வரிய பேப்பர்ல எழுதி படிச்சிருக்காரு. இது மக்களுக்கு பிடிக்கல. அதாவது ஒரு 4 வரி கூட நீ ஒழுங்கா சொல்ல முடியல, நீ என்ன வந்து மக்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ என்ன நல்லது பண்ண போற? கல்ல எடுத்து அடிச்சிருக்காங்கப்பா. யார? அந்த தற்கொலை நடிகர் தான். பாருங்க.
டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிச்சு போடா. பேசிக்கிட்டு போய் வாயில அடிக்கிறீங்களா? டேய், டேய், அளவாடா இருக்கே, டேய். டேய், வேணாம்.
பாத்தீங்களா நண்பர்களே, ஏற்கனவே செருப்பால் அடிச்சாச்சு, இப்ப கல்லால் அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எந்த ஸ்பெஷல் ஐட்டம் கிடைக்க போதோ தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்க இவர் ஊரை ஏமாத்த வராருன்னு. அதனால புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் மட்டும் இல்ல, இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷனும் புரிஞ்சுக்கிச்சுங்க. அதாவது ஒரு சின்ன பையன் கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த உலகமே நல்லா இருக்கணும்னா எதை தூக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த சின்ன பையன் கொஞ்சம் கூட யோசிக்கல, விஜய் தூக்கிட்டா போதும் இந்த உலகம் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்கா போல. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, இதை நினைக்கிறேன் பாருங்க.
உலகத்துல இருந்து ஒரு விஷயத்தை தூக்கிட்டேன்னா உலகம் சூப்பரா இருக்குன்னா என்ன விஷயத்தை தூக்கலாம்?
ஃபஸ்ட்டு விஜயை தூக்கணும்.
கண்டிப்பா அது உண்மைதாங்க. உலகம் நல்லா இருக்குன்னா இந்த தற்கொலை நடிகரை தூக்கிடுங்க. ஏன்னா இவர் நடிச்சு என்னங்க ஒரு புண்ணியமும் கிடையாது. மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் சொன்னாரா? கிடையாது. இவர் நடிச்சதெல்லாம் பிட்டு படங்க. அவர் படத்தை பாருங்களேன், அப்படியே எல்லாம் பிட்டு படமா தான் இருக்கு. பின்னாடி கை வைக்கிறது, அங்க கை வைக்கிறது, அதாவது பசங்களை யங் ஜெனரேஷனை குட்டிச்சவரா ஆக்கிட்டு இந்த விஜய் தான். அது மட்டும் இல்லைங்க, இப்போ சமீபத்துல ஒரு படம் பாத்தீங்கன்னா அது சைக்கோ. அந்த நடிகை எதுக்குடா இந்த சைக்கோ கூட நடிச்சேன், எனக்கு வந்து பைத்தியமே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தாங்க. உங்களுக்கு தெரியும். அதாவது இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. சில தருதலிங்க வந்து புரிஞ்சுக்கல, கண்டிப்பா ஒரு நாளுக்கு புரிஞ்சுக்கும் அவரை பத்தி. ஏன்னா அவங்க அப்பா அம்மாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா சொந்த அப்பா அம்மாவே மேல கேஸ் போட்டவருங்க இவரு. சொந்த அப்பா அம்மாவை சோறு போடாம ஊட்ட விட்டு திருத்துனவருங்க இவரு. என்ன சம்பாரிச்சு என்னங்க புண்ணியம்? எது எப்படியோ ஃபர்ஸ்ட் உங்க அம்மா அப்பா உன் பொண்டாட்டி புள்ளைய ஒழுங்கா கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்து, அது பண்ணு, அது போதும். நீ வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறத விட உன் குடும்பத்துக்கு ஃபர்ஸ்ட் நல்லது. ஃபர்ஸ்ட் நீ உன் குடும்பத்தை கவனி, அதுக்கப்புறம் மக்களை கவனி. குடும்பத்தை கவனிக்கவே வக்கு இல்லாத ஒரு மனிதர் இவர் வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறாராம். இது அது பரவாயில்லங்க. இங்க முதல்வர் சார் என்னமோ எல்லாருக்கும் கொட்டி கிடக்குறா போல, நான் முதல்வர் ஆகணும், நீ முதல்வர் ஆகணும் அப்படின்னு. இந்த முதல்வர் வந்து அவங்களுக்கு யாருக்கு ராசினா முதல் முதல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதா பாத்தீங்கன்னா superstar_rajinikanth அவர்களுக்கு 96ல அவருக்கு முதல்வர் பதவியை தேடி வந்துச்சு. வானா அப்படின்னு ஒதுரி தள்ளிட்டாரு. இப்போ வரைக்கும் அவருக்கு பதவி ஆசையே கிடையாது. அதனால அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதை விட்டுருங்க. ஆனா இங்க இருக்கிற அத்தனை நடிகர்களும் ட்ரை பண்ணிட்டாங்கப்பா. யாரு? நம்ம விஜயகாந்த்ல இருந்து, பாக்கியராஜ்ல இருந்து, சரத்குமார்ல இருந்து, டிஆர்ல இருந்து, நம்ம ராமராஜன்ல இருந்து, ஏன் கார்த்திக்ல இருந்து, விஷால்ல இருந்து, இங்க இருக்கிற அத்தனை நடிகர்களும் ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனா ஒருத்தவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடையாது சூப்பர் ஸ்டாரை தவிர. இப்ப வரைக்கும் கமலஹாசன் ட்ரை பண்ணி கோமாளி ஆனது மிச்சம். அடுத்ததா இப்போ ஒரு தற்கொலை நடிகர் வராரு. அவரு இப்போ வந்து உச்சத்தை விட்டு வராரா? அவரு வராரு, ஓகே. இன்னொரு அம்மா சொல்லுது நான் வந்து முதல்வர் ஆக போறேன்னு. நான் சொல்லங்க, அவங்க சொல்றாங்க. அந்த வீடியோ கேளுங்களா.
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி.
அரசியலையா சினிமாலையா?
நீங்க பாருங்களேன் ஒரு 10
கேட்டீங்களா நண்பர்களே, இந்த அம்மா சிஎம் ஆகணுமா? அதுவும் 10 வருஷத்துல ஆயிடுவாங்களாம். அப்ப அந்த தற்குறி நடிகர் சிஎம் கிடையாதா? அடுத்த சிஎம் சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க தற்குறி நடிகருடைய ரசிகர்கள். எனக்கு அப்ப புரியல, இப்ப புரியுது. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.